அமுதே தமிழே அழகிய மொழியே எமதுயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ் பா சுவையொடு கவிதைகள் தா, சுகம் பல தரும் தமிழ் பா சுவையொடு கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே என்று தமிழனைக்கு எனது முத்தான முதற்கண் வணக்கம். ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் எம்மை போன்றோருக்கும் எனது மறுகண் வணக்கங்கள். நான் இன்று பேச கொடு எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்னவென்றால் வல்லிக்கண்ணனின் பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை. வல்லிக்கண்ணனா இவர் யாரு? கீராவை பற்றி பேசினார்கள், அழகிரி சாமியை பற்றி பேசினார்கள், புதுமை பித்தன் பற்றி பேசினார்கள். வல்லிக்கண்ணனா பரிச்சயமில்லாத பெயராக இருக்கிறதே, யார் இவர் என்று உங்களுக்குள் கேள்வி எழுகிறதல்லவா? இதோ உங்கள் கேள்விக்கு பதிலாக என் உரை. இவர் யார் என்றால், அதாவது ராஜவல்லிபுரம் தெரியுமா? கோவில்பட்டியிலிருந்து வரக்கூடிய மாணவர்களே, கயத்தாரிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களே, அனைவருமே இந்த ஊரை கடந்துதான் வந்திருப்பீர்கள். ராஜவல்லிபுரம் எத்தனை பேருக்கு தெரியும்? கரங்களை சற்று உயர்த்தலாமா? ஆஹா, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அவரை பற்றி பேசுவதற்கு. இத்தனை பேருக்காவது தெரிந்திருக்கிறதே என்று. அவர் வல்லிக்கண்ணன், ராஜவல்லிபுரத்தை சார்ந்தவர். முதலில் தனது பெயரை ராசுகி கிருஷ்ணசுவாமி என்ற பெயர்களில் கட்டுரைகளையும் கவிதைகளையும் எழுதி வந்துள்ளார். பின்னர் தனக்கு ஒரு புனைப்பெயர் வைத்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து அவருடைய ஊர் பெயரையும் அவரது பெயரையும் இணைத்து வல்லிக்கண்ணன் என்று தனது பெயரை மாற்றிக்கொண்டார். சரி, வல்லிக்கண்ணன் ஏன் பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை என்கிறார்? அப்ப பாரதிக்கு முன்னாடி தமிழ்ல உரைநடைன்னு ஒண்ணு இல்லையோ அப்படின்னு தான் எனக்கு ஒரு கேள்வி வருது. அப்ப இருக்குதே, ஏன் இப்படி இல்லாம போகும் அப்படின்னு தான் யோசிச்சேன். அது எப்படி தெரியுமா இருக்குது? சிலப்பதிகாரத்துல உரை இடை இட்ட பாட்டுடை செய்யுளாகத்தான் இருக்குது. உரைநடை அப்படின்றது மிகவும் எளிமையான நடை. இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இதுதான் உரைநடை. அதாவது ரொம்ப எளிமையா எல்லாருக்குமே புரியக்கூடிய கருத்துக்களை கொண்டதுதான் உரைநடை. இதை யாரு ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க, அதாவது முதன் முதலா கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டா பாரதி தான். பாரதியா, அவர் எப்படி அப்படின்னு கேட்டா, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி தின்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு இந்த வரிகளை அவர் சொல்லும் போது இத்தனை கரவொலிகள் வருது இல்ல, எப்படி அந்த பொருள் ஒரு முறை சொன்னாலே உங்களுக்கு புரியுது இல்லையா? இத்தகைய எளிமையான நடைய வந்து பாரதி தான் முதன் முதலா அறிமுகப்படுத்துறாரு. அதனாலதான் பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை அப்படின்னு வல்லிக்கண்ணன் அவர்கள் கட்டுரையை எழுதியிருக்கிறாரு.
அவர் கட்டுரையோட முன்னுரையிலே வந்து ஒரு சிக்கலான விஷயத்தை பதிவு செஞ்சிருப்பாரு. முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், அதாவது முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், நான் ஒரு ஆராய்ச்சியாளன் இல்லை, இந்நூல் தமிழ் உரைநடை பற்றிய முழுமையான ஆய்வும் இல்லை. என்னையா இது, ஆராய்ச்சியாளன் இல்லைங்கிறாரு, ஆய்வும் இல்லைங்கிறாரு, அப்புறம் இவர் என்னதான் சொல்ல வராரு, எனக்கு ஒண்ணுமே புரியலேன்னு இந்த புத்தகத்தை நான் பிரட்டி பாக்குறேன். சரி, வல்லிக்கண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாமா? அவர் என்ன சொல்ல வராருன்னா, இன்று பல எழுத்தாளர்கள், அதாவது சுஜாதா அந்த மாதிரியான புதுமை பித்தன் போன்ற பல எழுத்தாளர்கள் எல்லாமே பாரதிக்கு பின்னாடி வந்தவங்க தான். அவங்க எல்லாருமே ரொம்ப எளிமையான நடையில உரையை வந்து இயற்றி கொடுத்திருக்காங்க. அதனாலதான் சிலப்பதிகாரம் பயில்றதுக்கு நம்ம பல பேர் பத்து உரை நூல்களை கையில வச்சுக்கிட்டு எந்த புத்தகத்தை பார்த்து படிக்காம எந்த புத்தகத்தை படிக்க தெரியாம திணறிக்கிட்டு இருந்தோமோ அந்த நிலையெல்லாம் மாறி ஒரு தடவை ஒரு பாட்டை சொன்னாலே அதை தெளிவா புரியுற அந்த நடையை கொண்டு வந்தது பாரதி. அதை தான் அவர் பாரதிக்கு பின் தமிழ் உரை நடைங்கிறார். இவர்கள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான நடையில தன்னோட கவிதைகளையும் கதைகளையும் கட்டுரைகளையும் சொல்லி இருப்பாங்க. சரி, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இப்ப உரைநடை இருக்குன்னு வைங்களேன், முந்தியெல்லாம் ஒரு காதலை சொல்றதுக்கு எப்படி சொல்லுவாங்க? யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளு செம்புலை பயிர் நீர் போல அன்புலை நெஞ்சம் தான் கலந்தனவே அப்படிம்பாங்க. இப்படி சொன்னா யாராவது காதலை ஏத்துக்குவீங்களா? போடா டேய் போடா, இவன் வந்துட்டான் ஏதோ தமிழ்ல பேசிக்கிட்டு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஹாய் மாலினி, ஆம் கிருஷ்ணன், நான் இதை சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு அப்படின்னு சொன்னாதானே. இப்ப எல்லாருமே காதலையே அப்படிதான் ஏத்திக்கிறீங்க. அது கூட பரவாயில்ல. இப்ப தமிழ பெயர் வச்சா வேற்றுகிரக வாசி மாதிரி பா வேற்றுகிரக வாசி மாதிரி பார்ப்பாங்க. எப்படி தெரியுமா? அதாவது தமிழ் இனியால், கார்குழல் கடவை, இந்த மாதிரி பெயர்கள்லாம் போய் தியா, ரியா, வாயா, போயா என்ற பெயர்கள்லாம் வந்துருச்சு. என்னதான் தமிழ்ல எளிமையான உரைநடைகள் பல வந்தாலும் இன்றைக்கு அந்த பெயர் வைக்கிற மாற்றம் வந்து மிகவும் வேதனைக்குரிய நிலைதான். எளிமையான பெயர்கள், அதுவும் தூய தமிழ் பெயர்களா வைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க பதிவு செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய தமிழ் வார்த்தைகளுக்கு நிறைய தமிழ் வார்த்தைகளுக்கு நம்ம பல பேருக்கு அர்த்தம் புரிய மாட்டேங்கி. ஏன் அப்படின்னா அர்த்தம் புரியுற மாதிரி நமக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் நம்ம அனைவருமே படிக்கிறோம். ஆனா எளிமையான பல இலக்கிய நூல்கள் நம்மில் இருக்கிறது தெரியுமா? அதாவது உங்கள் இருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இப்ப நான் வந்து இந்த நூலை பத்தி என்னால முழுமையா சொல்ல முடியும். ஆனா கொடுத்திருக்க நேரம் வெறும் ஐந்தே மணித்துளிகள். இப்ப நான் சொன்னதை வச்சு ஏதோ ஒரு ஓரத்துல உங்க மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல இந்த நூலை எடுத்து படிச்சு பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும் இல்லையா? அந்த எண்ணத்தை விதைக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். இறுதியா ஒரு கேள்வியோட நான் முடிக்கலாமா? உங்கள்கிட்ட தான் பேசுறேன். இறுதியா ஒரு கேள்வியோட முடிக்கலாமா? சரி, அதாவது அஹ், வள்ளிக்கண்ணனுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்குச்சுன்னு சொன்னாங்க. இதே மேடையில என்ன வச்சாங்க? வினாடி வினா போட்டி வச்சாங்க. அப்ப அந்த நூலை சொன்னாங்க. யாராவது ஒருத்தர் தயவு கூர்ந்து எந்திரிச்சு சொல்ல முடியுமா அந்த நூல் என்ன அப்படின்னு? யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது?
நன்றிமா. அதாவது புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும், இததான் வந்து அவர் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, கோவில்பட்டிக்கு அருகில இருக்கிற கீராவை பத்தியும் அழகிரிசாமி பத்தியும் பேச நிறைய பேர் இருக்காங்க. வல்லிக்கண்ணன் போன்ற மிக எளிமையான மறைத்து வைக்கப்பட்ட எழுத்தாளர்களை பே பத்தி பேசுறதுக்கு என்ன மாதிரி ஆட்கள் சில பேர் தான் இருக்கிறாங்கன்றத பெருமையோடு கூறி நல்லதொரு வாய்ப்பு இருக்கு. நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.